மகன் பேசினதை கேட்டு அடிக்கிறதுக்கு கை ஓங்கின பாண்டியன் தனி குடித்தனம் போக முடியாதுன்னு சொன்ன மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான pandianstores சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா எது கேட்டாலுமே பாண்டியன் மறுப்பு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிற கோபம் பார்த்தீங்கன்னா செந்திலுக்கு இருக்குது. அத்தோட என்ன நடந்தாலும் அதுக்கு மீனா தான் காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா அப்பப்போ பேசி மீனாவை நோகடிக்கிறது செந்திலுக்கு பிடிக்கல. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பாவை வெறுத்து ஒதுக்கிட்டு வராரு செந்தில். அதுலேயும் ஒரு பேப்பருக்கு கூட சம்மதம் கொடுக்க மாட்றாரு. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி மீனா ரொம்பவே அட்ஜஸ்ட் பண்ணி எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வரா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி Senthil கதிரன் சரவணன் அண்ட் பழனிசாமி கிட்ட புலம்பிக்கிறாரு. அப்போது சரவணன், இப்போ என்ன உனக்கு பேப்பருக்கு பணம் வேணும் அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சட்டையில் இருக்கிற பணத்தை தேடி பார்க்குறாரு. ஆனால் அவர்கிட்ட பணம் இல்லாததுனால பழனிசாமி, உன்கிட்ட மட்டும் எப்படி பணம் இருக்கும், நீயும் வாங்கின மொத்த சம்பளத்தையும் உங்கள் அப்பா கிட்ட தானே கொடுக்குற, அதனால் நீங்கள் என்ன நினச்சாலுமே வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அங்கே வந்த பாண்டியன் கடைக்கு போகாமல் வெட்டியாக இருந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி செந்திலன் பழனிசாமியை திட்டுறாரு. அதுக்கு செந்தில், நீங்கள் பண்ணினது தப்பு, மீனா பேப்பர் தானே கேட்டால் அதுக்கு அவ்வளோ கடுமையாக பேசணுமா, அன்னைக்கும் அப்படிதான் மீனா மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லார் முன்னாடியும் அவளுக்கு திட்டுறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இனிமே தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி செந்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட கோபமாக சொல்கிறாரு. இதை கேட்டு கோவப்பட்ட பாண்டியன், எப்படி பேசணும் என்ன சொல்லணும்னு எனக்கு நீ அட்வைஸ் பண்ணுறியா, என்ன வர வர உன் பேச்சு உன் நடவடிக்கை வேற மாதிரி போயிட்டு இருக்குது, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி செந்திலை திட்டி அடிக்கிறதுக்கும் கை ஓங்கிட்டாரு. அந்த நேரத்தில் வந்த கோமதி பாண்டியனை தடுத்து உள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. அதே மாதிரி செந்திலும் கோவப்பட்டு பைக் எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்புறாரு. அப்போ மீனா ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கிறதுனால பின்னாடியே செந்தில் மீனாவை சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. மீனாவும் எதுவுமே நடக்காத மாதிரி செந்தில் கிட்ட பேசிக்கிறாங்க. அப்போது செந்தில், அப்பா பேசுனதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு மீனா, நாம இதில் கோவப்பட முடியாது, ஏன்னா தனி குடித்தனம் போகணும் அப்படிங்கிற மாதிரி உன்னை கூப்பிட்டா உன்னால் வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு செந்தில், நிச்சயமாக என்னோட குடும்பத்தை விட்டுட்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படின்னா அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் நாம் அமைதியாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் சந்தோஷமாக நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரியா செந்திலுக்கு மீனா அட்வைஸ் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட மீனாவுக்கு சந்தோஷமாக ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா செந்தில் கதிரை கூட்டிக்கிட்டு மீனாவோட அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே மீனாவோட அப்பா கிட்ட, நீங்கள் எதிர்பார்த்தபடி கவர்மெண்ட் வேலையில் நான் சேர்ந்து உங்களுக்கு ஏற்ற மருமகளாக நான் உங்கள் மகள் மீனாவை கூட்டிக்கிட்டு இதே வீட்டுக்கு வந்து நிற்பேன், அப்போது வாங்க மருமகன் அப்படிங்கிற மாதிரியா நீங்களே உங்கள் வாயால் என்னை கூப்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரியா சவால் விட்டுடுறாரு. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.